மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இந்த கோவிலுக்கு கத்தி வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க.
எலெக்ஷன் டைமில் ஜெயிக்கிற நேரத்தில் தேவி கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணார், நான் வந்து வெற்றி அடைந்தால் நான் வந்து உனக்கு கத்தி தரேன் அப்படின்னு சொல்லி.
இசைஞானி இளையராஜா அவருக்குமே இது ரொம்ப பிடிச்சமான கோவில் சொல்றாங்க, நன்கொடையெல்லாம் கொடுத்துருக்காரு சொல்றாங்க.
ஆமாம்,
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
மூகாம்பிகா கஷேத்திரத்தினுடைய மணிநாதம், அந்த மணிநாதம் தான் இன்றளவும் நான் பாடும் பாடல்களையும் நான் பாடும் இசையிலையும் ஒழிச்சிட்டு இருக்கு.
ஓகே.
ஜனவரி 10ஆம் தேதி யேசுதாஸ் அங்கே இருப்பார்.
ஓ,
எங்கே இருந்தாலும் அங்கே இருப்பார். அங்கே சங்கீதா அர்ச்சனா பண்ணுவார், அதாவது தேவியை புகழ்ந்து பாடுவார்.
moogambika amman கோவில் வந்து சுயம்புவா இருக்குன்னு சொல்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அங்கே தேவி வந்து காமதேனுவாக இருக்கா அப்படின்னு தான் சொல்லலாம். ஆதிபராசக்தி மகாலட்சுமி ஸ்வரூபத்தில் அங்கே இருக்கிறதாவும், எங்கேயுமே பார்க்க முடியாத அந்த சொர்ண ரேகா, தங்கத்தினால் ஆக நடு ரேகா, அது வந்து மூகாம்பிகால தான் இருக்குது. இந்த சுயம்பு லிங்கம் எது மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தா பில்லி சூன்யம் ஏவல் அப்படி பல பிரச்சனைகள், திருஷ்டி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அளிக்கும் சக்தியாக மகா காளியாக இருந்து உங்களை வந்து வழிநடத்தி செல்றதாகவும், மூகாம்பிகாவை பொறுத்த வரைக்கும் சாமான்யமாக ஆதிசங்கரர் சொன்ன விஷயம், எல்லாராலையும் அங்கே கால் எடுத்து வைக்க முடியாது.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangabhupathi International School, CBSE, Senji.
Kumudam Bakthi நேயர்களுக்கு வணக்கம். கொல்லூர் மூகாம்பிகை அம்மனை பத்தின நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக அந்த கோவிலுடைய உபாசகரும் கோவில் அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கக்கூடிய ஹரிஷ் அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட மூகாம்பிகை அம்மனை பத்தின அற்புதங்களையும் சிறப்புகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கும். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ moogambika amman கோவில் வந்து சுயம்புவா இருக்குன்னு சொல்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
மூகாம்பிகா கோயிலில் வந்து தேவி சுயம்புவாக இருக்கிறது சொல்கிறது உண்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி மூகாம்பிகாவை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதாவது மற்ற கஷேத்திரங்களை கம்பேர் பண்ணும் போது மூகாம்பிகான்றது வந்து ஒரு விசித்திரமான கஷேத்திரம் அப்படி தான் சொல்லலாம். பல சிறப்புகள், நீங்கள் சொன்ன மாதிரி பல சிறப்புகள் வாய்ந்த கஷேத்திரம் மூகாம்பிகா கஷேத்திரம். அங்கே என்ன மகத்துவம் அப்படின்னு பார்த்தா, அங்கே தேவி வந்து காமதேனுவாக இருக்கா அப்படின்னு தான் சொல்லலாம். ஆதிபராசக்தி மகாலட்சுமி ஸ்வரூபத்தில் அங்கே இருக்கிறதாவும், வரவங்க எல்லாருக்கும் வரம் தரும் வரதாயினியாக அங்கே இருந்து வரவங்க எல்லாருக்கும் கேட்கும் வரம் அள்ளி அள்ளி கொடுக்குற காமதேனுவாக இருக்கான்னு தான் சொல்லணும்.
அங்கே மெயினாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எல்லா கஷேத்திரங்களும் நம்ம போனால் நம்ம கேட்கும் வரத்தை சில தேவிகள் தருவாங்க, தேவர்கள் தருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி தேவி கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பல பேருக்கு முன் ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ இல்லை வரும் ஜென்ம காலங்கள்லையோ இருக்கும் அந்த திறமை வழிபாடு வந்து அந்த கஷேத்திரத்துக்கு போகும்போது முன் ஜென்ம கர்ம வினையினால அந்த திறமைகள் எல்லாமே ஒளிஞ்சிருக்கும். அந்த கர்ம வினையை போக்கி உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத வெளிப்படுத்தி அந்த திறமை மூலியமாக உங்களை நாளுக்கு நாள் முன்னேற்றி சென்று பல படிகள் உயர்த்தி செல்றது தான் மூகாம்பிகா கஷேத்திரத்தினுடைய மகத்துவம் அப்படின்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாதாரணமாக பார்க்குறோம், காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி தனித்தனி பிரிவுகளாக ஒவ்வொரு கஷேத்திரங்களும் இருக்கிறது உண்டு. ஆனால் மூகாம்பிகா கஷேத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு பேருமே ஐக்கியமாக ஒரே கஷேத்திரத்தில் இருக்கிறது வந்து மூகாம்பிகா கஷேத்திரத்தில் தான். நீங்கள் சொல்கிற அந்த சுயம்பு லிங்கம், சுயம்புவாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அங்கே ஒரு லிங்க வடிவில் தான் சுயம்புவாக தேவி இருக்காங்க. பொதுவாக நம்ம பார்க்கும் போது என்ன செய்கிறோம், தேவியுடைய ரூபத்தை பார்க்குறோம், அவங்க தான் மூகாம்பிகா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஆதி காலத்துல இருந்து அங்கே வந்து லிங்க வழிபாடு தான் இருந்தது. இப்போவும் லிங்கம் இருக்குது, அது சுயம்பு லிங்கம் சொல்லுவாங்க. அது ஆதிசங்கரர் வந்த பிறகு நமக்கு வந்து ரூபங்கள் உருவாச்சு. அதை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். இந்த லிங்க வழிபாடுல நீங்கள் பார்க்கும்போது நடுவில் ஒரு சொர்ண ரேகா இருக்கும். அந்த சொர்ண ரேகாக்கு இடப்பாகம் வந்து காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகும். வலப்பாகம் சிவா, விஷ்ணு, பிரம்மா, இந்த மாதிரி 6 தேவர், 3 தேவர்களும் தேவிகளும் இணைந்து இருக்க ஒரு கஷேத்திரம் அது அப்படின்னு தான் சொல்லுவோம். அது 108 சக்தி பீடங்களில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இடப்பாகம் வந்து அதிகமாகவும் வலப்பாகம் வந்து கம்மியாக இருக்கறனால அது வந்து 108 கஷேத்திரத்தில் ஒரு சக்தி கஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அர்த்தநாரி பீடமும் சொல்கிறது உண்டு. சிவசக்தி ஐக்கியமாக இருக்க ஒரே கஷேத்திரம் வந்து மூகாம்பிகா கஷேத்திரம் அப்படின்னு தான் சொல்கிறோம். எங்கேயுமே பார்க்க முடியாத அந்த சொர்ண ரேகா, தங்கத்தினால் ஆக நடு ரேகா, அது வந்து மூகாம்பிகால தான் இருக்குது. இந்த சுயம்பு லிங்கம் எது மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஸ்ரீசக்கரா மேலே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கோல மகரிஷிக்கு சிவன் வந்து தன் கால்களால் ஸ்ரீசக்கரா வரைஞ்சி, பெருவிரலால் வரைஞ்சி அதில் ஸ்ரீ லிங்க வடிவில் உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த லிங்கத்தில் இருக்கக்கூடிய மகத்துவம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மூகாம்பிகா கஷேத்திரம் போனால் உங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும் அப்படி சொல்கிறதுக்கு காரணம், அங்கே தேவி மகா காளியாக இருந்து உங்களுக்கு இச்சா சக்தி, வீரியம், தைரியம், பராக்கிரமம் எல்லாம் கொடுக்குற சக்தி. அது மட்டும் இல்லாமல் பில்லி, சூன்யம், ஏவல் அப்படி பல பிரச்சனைகள், திருஷ்டி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் அளிக்கும் சக்தியாக மகா காளியாக இருந்து உங்களை வந்து வழிநடத்தி செல்றதாகவும், பல கலைகளுக்கு அதிபதியான புதனாக இருக்கும் புதனுக்கு அதிதேவதையான சரஸ்வதியாகவும் இருந்து உங்களுக்கு கலையின் நாயகியா, கலைவாணியா, லோகமாதாவாக இருந்து உங்களுக்குள்ளே இருக்க கலையை வெளிப்படுத்தி அந்த கலையின் மூலியமாக உங்களை வந்து மெருகேற்க செய்கிற சரஸ்வதியாகவும் இருந்து, எல்லாரும் நம்ம கேட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் இருக்குது, மகாலட்சுமி ஐஸ்வர்யம் எனக்கு வேணும், ஐஸ்வர்யம் இருக்கணும், தன தானிய பிராப்தி, குபேர பிராப்தி, லக்ஷ்மி யோகா எல்லாம் இருக்கணும்னு நினச்சி நம்ம போகிறோம். அங்கே போகும்போது ஆதி பராசக்தியே மகாலட்சுமியாக இருந்து உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே தரக்கூடிய மகாசக்தியாகவும் இருந்து மூன்று தேவதைகளும் ஒருங்கிணைந்து உங்களுக்கு எல்லா விதமான வாழ்க்கைக்கு உண்டான எல்லா பொருட்களும் துன்பத்திலேருந்து விடைபெறதுக்கு உண்டான எல்லா வழிகளும் காமிக்கக்கூடிய தேவியாக அந்த இடத்துல இருக்காங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க, நம்ம அந்த கோவிலுக்கு போகும்போது நமக்குள்ள இருக்கிற சக்தியெல்லாம் வெளியே வரும், நமக்கு என்ன திறமை இருக்குன்னு அதை பார்த்து சாமி அருள் தருவாங்க. இதை சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் MGR அவர்கள் வந்து இந்த கோவிலுக்கு கத்தி வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க. எத்தனையோ பொருட்கள் வாங்கி கொடுத்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது ஏன் ஸ்பெசிஃபிக்கா கத்தி?
அந்த காலத்தில் MGR அவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தார், அவர் இளம் வயதுலேருந்து அவர் எவ்வளோ பிரச்சனையை அனுபவித்து அந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவங்க அம்மா அந்த காலத்திலே வந்து நடந்து செல்றது உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
வேர்க்கடலை அவிச்சு வச்சுட்டு அந்த வேர்க்கடலையை எடுத்துக்கிட்டு போகும் வழியெல்லாம் சாப்பிட்டுட்டு மூகாம்பிகா, பாலக்காடுலேருந்து மூகாம்பிகா கஷேத்திரம் கிட்டத்தட்ட 600 மைல் வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
அவ்வளோ தூரம் போய் தேவியை பார்த்துட்டு வர்றது உண்டு, நடந்தே போய் பார்த்துட்டு வர்றது உண்டு.
ம்.
ஒரு நாள் ஒரு ஷூட்டிங்காக கர்நாடகா போனப்போ அந்த கொல்லூருன்ற ஊர் திக்கில் இருக்கும்போது அவருக்கு அந்த மூகாம்பிகா பேரை கேட்டோன்னே, என்னுடைய அம்மாவும் வந்து மூகாம்பிகா உபாசகர் தான், அதனால் நான் ஒரு வாட்டி மூகாம்பிகா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவர்கள் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து மூகாம்பிகா போனதாகவும் அங்கே போய் தேவியை பார்த்தோன்னா அவர் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம். ம்.
நான் தேவியை பார்க்கலான்னு வந்தேன், ஆனால் நான் இங்கே பார்த்த என்னுடைய தாயை அப்படின்னு சொன்னாராம்.
ஓ.
அவருக்கு வந்து தன்னுடைய தாயை வந்து மூகாம்பிகா பார்த்த அனுபவம் கிடைச்சதாங்க.
ம்.
அப்போ அவர் வந்து எலெக்ஷன் டைமில் ஜெயிக்கிற நேரத்தில் தேவி கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணார், நான் வந்து வெற்றி அடைந்தால் நான் வந்து உனக்கு கத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படி அவர் ஜெயிச்சதன் காரணத்தினால அவர் வந்து தேவிக்கு வந்து அந்த சொர்ண கத்தி கொடுத்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஏன் கத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா, தேவி ஆதிசக்தியாக இருக்கா, ஆதி பராசக்தியாக இருக்கா.
ம். ம்.
நம்ம ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும், இப்போ நம்ம பாலிடிக்ஸ் எலெக்ஷன்ஸில் வந்து பல பேரை நம்ம வந்து போராட வேண்டியிருக்கும். அவங்கள வந்து நம்ம வந்து முறியடித்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்கக்கூடிய திறமை வரும். அதுக்கு நம்ம முக்கியமாக தேவைப்படுறது வந்து கலைவாணியோ இல்லை வந்துட்டு நம்மளுடைய மகாலட்சுமியோ கிடையாது, மகா காளி தான்.
ம். காளி.
அதனால தான் அந்த காளி ஸ்வரூபமாக இருக்க தேவிக்கு வந்துட்டு அவர் வந்து வாளை வந்து அற்புதமாக கொடுத்தார்.
இப்போ MGR தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா அவருக்குமே இது ரொம்ப பிடிச்சமான கோவில் சொல்றாங்க, நன்கொடையெல்லாம் கொடுத்துருக்காரு சொல்றாங்க.
ஆமாம்,
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இசைஞானி இளையராஜா அவர் மிகப்பெரிய ஒரு தெய்வ உபாசகர்.
ம்.
அவர் உபாசிக்கிற அந்த தேவியை நாங்களும் உபாசிக்கிறோம்ன்ற போது நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
அவர் மைசூர் போனப்போ ஒரு கச்சேரி விஷயமா மைசூர் போனால் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. அப்போ அவருக்கும் GK கணபதினு சொல்லிட்டு யாரோ ஒரு குரு இருந்திருக்காரு, அவர் மூலியமாக அவர் போயிருக்கார்.
ஓ.
அங்கே அவர் இருந்த காலகட்டத்தில் ஒரு நாள் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, அவருக்கு உடலில் வந்து பயங்கரமான நோய் ஏற்பட்டது. அதாவது பயங்கர ஜுரம், கடினமான ஜுரம்.
ம். ம். ஓ.
அது காலங்காத்தால நல்லா இருந்தவர் அதுக்கு அடுத்த நாள் காத்தால மூகாம்பிகா கோயிலுக்கு போகலான்னு அவர் நண்பர் சொன்னப்போ சரின்னு சொன்னவருக்கு அன்னைக்கு ராத்திரி வந்து அவருக்கு வந்து கடினமான ஜுரம் ஏற்பட்டது.
ம்.
தனக்கு தண்ணி கூட குடிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது அன்னைக்கு அடுத்த நாள். ஆனால் அவர் முன் இப்போ இருக்க மாதிரி வந்து இளையராஜா வந்து அந்த காலத்தில் வந்து அந்த அளவுக்கு கடவுள் பக்தி உள்ளவர் கிடையாது.
ம்.
கடவுள் இருக்கா சரி அப்படின்ற ஒரு ஆள் தான். இப்போ நம்ம இளையராஜா பார்க்குறோம், எவ்வளோ பெரிய பக்தனாக இருக்கார், எவ்வளோ விஷயங்கள் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அப்படி இருக்க பட்சத்தில் அந்த காலங்கத்தில் தெய்வம்னு ஒன்று இருக்குது, ஆனால் அவர் வந்து அதை வந்து இது பண்ணி பேச விரும்பலை. கும்பிட சொல்கிறீங்களா கும்பிட்றேன் அப்படின்னு இருந்தவர் அந்த ஜுரத்தின் அடிப்படையில் அன்னைக்கு அடுத்த நாள் காலங்காத்தால இவங்க நண்பர்கள் எல்லாம் அன்னைக்கு சாயந்தரம் தான் போகிற மாதிரி இருந்தது. பிருந்தாவன் கார்டனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புற நேரத்தில் இவரால் சுத்தமாக முடியலை.
ம். ம்.
என்னால் முடியல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இவர் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் இவரோட நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தெரியாமல் வெளியே தாப்பால் போட்டு போயிட்டார்.
ம்.
இளையராஜா வீட்டுக்குள்ளே மூடிட்டு வாசலை பூட்டிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவரால் எழுந்து நிற்க கூட முடியல, ஒரு மாத்திரை வாங்க கூட அவரால் முடியலை, தண்ணி கூட இல்லை, அவ்வளோ கஷ்டத்தில் இருந்துட்டார்.
ம்.
என்ன பண்ணுறதுனே தெரியாத நிலையில் ஜுரத்தின் அடிப்படையில் ரொம்ப இதாகி மயங்கியே விழுந்துட்டார் சொல்லலாம். சாயந்தரம் இவங்க நண்பர்கள்லாம் வந்து கதவை திறந்து பார்க்கும்போது தான் தெரியும் இவர் மயங்கி விழுந்திருக்கிறது.
ஓ.
அப்போ இவர் சீக்கிரமாக போய் அவங்க நண்பர்கள்லாம் போய் சுடு தண்ணிலாம் வாங்கி கொடுத்து மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து உட்கார வச்சாங்க. அவங்களதுலேயே சில நண்பர்கள் வந்து சென்னைக்கு கிளம்புறதுக்காக டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் போகிறோம், நீங்கள் வரீங்களான்னு கேட்டதுக்கு இளையராஜா வரேன்னு சொன்னார்.
ம்.
அந்த டைமில் ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இல்லை நான் மூகாம்பிகா போகிறேன்னு சொன்னேன், நாங்கள் போயிட்டு தான் வருவேன் அப்படின்னு. அந்த டைமில் இசைஞானி இளையராஜாவுக்கு ஒரு எண்ணம் வந்தது, நம்ம எப்படியும் சென்னைக்கு போவோமான்னு தெரியாது, நம்ம நிலமை அவ்வளோ மோசமாக இருக்குது, நம்ம ஒரு வேளை போவோமான்னு தெரியாது, நம்ம மனைவி மக்கள் எல்லாரையும் பார்ப்போனான்னு தெரியாது, போகிற ஜீவன் அந்த கஷேத்திரத்துக்குள்ளேயே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வற்புறுத்தி, தன் நண்பனை வற்புறுத்தி அவர் போகிறேன் அப்படின்றார்.
ஓ. ம். அவரும் கூட சேர்ந்து போயிருக்காரு.
அவர் சொன்ன நினச்ச அடுத்த நிமிஷத்தில் அவர் உடம்புல ஃபுல்லாக வேர்வை ஏற்பட்டதும், ஜுரம் எங்கே போச்சுனே தெரியல அப்படின்ற என்னமோ எனக்குள்ளே ஏற்பட்டது, நான் வந்து மூகாம்பிகா போகிறேன், தேவியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த எண்ணம் வந்த உடனே அவருக்கு வந்து அந்த ஜுரம் போயிடுச்சு அப்படின்றார்.
ம். ம்.
அன்னைக்கு அடுத்த நாள் காலங்காத்தால அவரும் அவர் நண்பரும் மூகாம்பிகா கஷேத்திரத்துக்குள்ளே போய் வாசலுக்குள்ளே போனோடனே அவர் உடம்புலையும் அவர் மனதிலும் கிடைத்த அவருடைய அந்த அந்த சந்தோஷம் அது வந்து அளப்பெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து அவ்வளோ பெரிய நிம்மதியும் ஆற்றலும் கிடைச்சது அப்படின்னார்.
ஓ.
அந்த இடத்துல ஒரு மணிநாதம் கேட்டுதான் அவருக்கு, மூகாம்பிகா கஷேத்திரத்தினுடைய மணிநாதம்.
ஓகே.
அந்த மணிநாதம் தான் இன்றளவும் நான் பாடும் பாடல்களையும் நான் பாடும் இசையிலையும் ஒழிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய தாய் அவ கொல்லூர்ல தான் இருக்கா, மூகாம்பிகால என்னுடைய தாய் இருக்கா அப்படின்னு. இது வந்து ஒரு பேட்டியில வந்து மூகாம்பிகாவை பற்றி கேட்கும் போது அவர் தன் வாய்க்களாக சொன்ன விஷயம் இதெல்லாம். அது அவருக்கா அவர் இருக்க இடத்துல தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்ற போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம். <laughs> ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் எவ்வளவோ பாடல்கள் பாடியிருப்பார், ஆனால் தெய்வ பாடல்கள் எவ்வளவோ பாடியிருக்கார். ஆனால் இந்த ஜனனி ஜனனின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. அதில் வர சில வரிகள் எல்லாமே நம்ம கேட்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு பக்தியும் பிறக்கும். அவ்வளோ ஆசையாகவும் பண்பாகவும் தன்னுடைய தாயை பற்றியும் தன்னுடைய அன்னையை பற்றியும் அவர் வந்து அவ்வளோ பெருமைப்படுத்தி பாடியிருக்காரு. அதைத்தான் நம்ம வந்து இசைஞானியை பற்றி பேசுகிறோம். அவருடைய திறமை என்னன்றதை வெளிப்படுத்தினதும் நாராயணி அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஓ. நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, ஒரு மனிதனுடைய திறமையை வெளிப்படுத்தி அவங்களுக்கு என்ன வேணுன்றதை கொடுக்கறதுல மூகாம்பிகை அம்மை சிறப்பானவங்க வல்லவங்கெல்லாம் சொன்னீங்க. இதே மாதிரி பிரபலங்கள் மட்டும்தான் அங்க போக முடியுமா, இல்ல சாதாரண மனுஷங்க அங்க போனாலும் பிரபலமாக முடியுமா?
இல்லை, நம்ம வந்து இசைஞானி இளையராஜா பற்றி மட்டும்தான் நம்ம பேசியிருக்கோம். வேற ஒருத்தர் இருக்கார், கேஜே யேசுதாசன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ. கேள்வி.
கேள்விப்பட்டிருக்கீங்க. கான கந்தர்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய குரு செம்பை வைத்தியநாத பாகவதர், மிகப்பெரிய குரு, சத்குருனே சொல்லலாம். தன்னுடைய சிஷ்யனுடைய திறமை என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அவரால் வெளிப்பட முடியலை, அந்த திறமையை வெளியே கொண்டு வர முடியலை. அப்போது அந்த செம்பை வைத்தியநாத பாகவர் கேஜே யேசுதாஸ் என்னதான் கிறிஸ்துவனாக இருந்தாலும் அவர் சொன்ன விஷயம், நம்ம வந்து திறமை மட்டும் வைத்திருந்தால் போதாது, இறைவனுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் முன்னேற முடியும். அதனால் நீ ஒரு வாட்டியாவது கொல்லூர் மூகாம்பிகா போன்னு சொல்லி வற்புறுத்தி அவர் அனுப்பினாராம்.
ம்.
அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் தன்னுடைய பிறந்த நாளான ஜனவரி 10ஆம் தேதி யேசுதாஸ் அங்கே இருப்பார்.
ம். ஓ.
எங்கே இருந்தாலும் அங்கே இருப்பார். அங்கே சங்கீதா அர்ச்சனா பண்ணுவார், அதாவது தேவியை புகழ்ந்து பாடுவார்.
ம்.
அங்கே அதுக்காக அவரை பார்க்கறதுக்கும் அவர் பாட்டு அந்த அர்ச்சனையை கேட்கறதுக்குமே வந்துட்டு அவ்வளோ கூட்டங்கள் அங்கே வர்றது உண்டு. அந்த திறமையை வெளிப்படுத்தி அந்த திறமையை நிலைநாட்ட செய்யணும். உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது, அது எவ்வளோ நாள் இருக்கும் நம்மளால் சொல்ல முடியாது.
ஓ. ம். ம்.
அந்த திறமையை நிலைநாட்ட செய்யணும். அந்த திறமையை நிலைநாட்டி இன்றளவும் அந்த அந்த என்ன சொல்கிற அந்த நன்றி மறவா பண்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கேஜே யேசுதாஸ் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் மோகன்லால் செலிப்ரிட்டிலாம் சொல்கிறீங்களா, நிறைய செலிப்ரிட்டி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லாலுடைய குரு சந்து சுவாமி அவர் வந்து மோகன்லாலை வந்து மீட் பண்ண இடமே வந்து கொல்லூர் mookambika temple தான்.
ம். ஆ. ஓ.
அங்கேருந்து தான் ஆரம்பித்தது. இன்றளவும் நம்ம சொல்லக்கூடிய ரிஷப் ஷெட்டியாக இருக்கட்டும், காந்தாரா படம் இருக்கு இல்லையா, அவங்க ஊர் கொல்லூரில் தான் இருக்குது, குந்தாபுராவில் தான் இருக்குது.
ம். ம். ம்.
அடிக்கடிக்கு போகிறது உண்டு. அவனுடைய இதெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே மூகாம்பிகளை கொடுத்து அவங்களுக்கு இது பண்ணிட்டு தான் வருவதா உண்டு.
ம்.
அதே மாதிரி கேஜிஎஃப் யாஷ் இருக்கார் இல்லையா, இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம வந்து சித்ரா அம்மா இருக்காங்க, சுஜாதா அம்மா இருக்காங்க, ஜானகி அம்மா இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல செலிப்ரிட்டிஸ் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வர்றதும் உண்டு போகிறதும் உண்டு. ஆனால் நீங்கள் கேட்குற மாதிரி செலிப்ரிட்டிஸ் மட்டும்தான் அங்கே வர முடியுமா, நார்மலான பாமரமான ஆளுங்க வர முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. எந்த தேவியும் வந்து அம்மான்னு சொல்கிறோம், தேவதைன்னு சொல்கிறோம். ஆனால் மூகாம்பிகாவை மட்டும்தான் நம்ம தாய் மூகாம்பிகா அப்படின்னு சொல்லுவோம். அவள் லோகமாதா, அவள் ஜெகன்மாதா, அவள் ஜெகத் ரட்சகி, ஜனனி, ஜெகதீஸ்வரி, பல பேர்கள் எல்லாமே நம்ம ஜகத்தை உருவாக்கி தான் வரும்.
ம்.
அதுதான் வந்து மூகாம்பிகாவுடைய பண்பும் அன்பும் அப்படின்னு சொல்லலாம். யார் வந்தாலும் உங்களுடைய தாயா அவளை பார்க்கணும். அதே மாதிரி அந்த கஷேத்திரம் பொறுத்த வரைக்கும் ஒரு கோயிலாக நம்ம பார்க்க முடியாது. அங்கே போனால் அது நம்ம வீடாக தெரியும்.
ஓ.
இது என்னுடைய தாய் வீடு. அங்கே இருக்கவங்க எல்லாம் போயிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டுலாம் வந்துட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
போகிறவங்க எல்லாமே அங்கே தங்கி இருந்து அன்னதானம் எடுத்து சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க போன பிறகு அவங்களுக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, இது வந்து கோயில் கிடையாது, இது என்னுடைய அம்மா இருக்க வீடு, இந்த லோகத்துடைய ஜெகத்ரட்சகி இருக்க வீடு, ஆதி பராசக்தி சிம்ம வாகனத்தில் என்ன சொல்கிறது மகாலட்சுமியாக உட்காந்துட்டு இருக்க வீடு.
ம்.
இங்கே வந்தால் நான் இருந்து எங்கள் அம்மா கூட இருந்து பார்த்து பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வர்றது உண்டு. அதனால் பாமரனும் யாராக இருந்தாலும் மூகாம்பிகா கோயிலுக்கு போகலாம்.
ஓகே.
ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, மூகாம்பிகாவை பொறுத்த வரைக்கும் சாமான்யமாக ஆதிசங்கரர் சொன்ன விஷயம், எல்லாராலையும் அங்கே கால் எடுத்து வைக்க முடியாது.
ஓ.
ஏன்னா உங்களுக்கு முன்ஜென்ம என்ன சொல்கிறது, புண்ணியம் பத்தாது.
ம்.
அதுக்கும் முந்தின ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் கொல்லூரில் இந்த ஜென்மத்திலேயாவது நீங்கள் வந்து கால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
உங்கள் கர்ம வினை ஒளியும் போதும் உங்கள் பாவ வினை தீரும் போதும் மட்டும்தான் தேவி கிட்ட போயிட்டு நீங்கள் சரணாகதி அடைய முடியும்.
ம்.
ஞானத்தின் நாயகியா ஞானாம்பிகாவா அங்கே விட்டு இருக்கா மூகாம்பிகா. ஒருத்தனுக்கு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா அவனுடைய கர்ம வினை ஒழியணும். அப்போ ஞானம் கிடைக்கிற நேரத்தில் தான் நீங்கள் மூகாம்பிகா போக முடியும். அவள் பாதம் சரணாகதி அடைய முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ அம்மனை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அந்த கோவிலை சுத்தி ஒரு நதி இருக்குன்னு சொல்றாங்க சார். அந்த நதிக்குமே ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
அதாவது அந்த நதி பேர் வந்து சௌபர்ணிகா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சௌபர்ணன்ற கருடன் அந்த இடத்துல ஒரு குகை இருக்குது.
ம்.
அந்த குகையில் வந்து சௌபர்ணன்ற கருடன் வந்து தன் தாயினுடைய பிரீதி தீக்கிறதுக்காக அங்கே இருந்து தவம் பண்ணதா ஐதீகம். அதன் வாயில அந்த சௌபர்ணிகா நதி உருவாச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
இந்த சௌபர்ணிகா நதி எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தா அங்கிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு மலை இருக்குது, குடஜாத்ரி. அந்த குடஜாத்ரி மலைக்கும் மூகாம்பிகாவுக்கும் ஒரு பந்தம் இருக்குது, அதை நம்ம பேசலாம்.
ஓ.
அந்த குடஜாத்ரி மலையில் சித்திரமூலா குகையிலிருந்து தான் வந்து இந்த சௌபர்ணிகா நதி உருவாகுது.
சௌபர்.
இது வரும் வழியில் மொத்தம் 64 தீர்த்தங்களாக உருவெடுத்து இந்த சௌபர்ணிகா நதியில் வருது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
இந்த நதியில் குளிச்சா நம்மளுடைய பாவ வினைகள் எல்லாமே தீருது, நம்ம தோஷங்கள் எல்லாமே தீருது. அந்த நதியில் குளிச்சுட்டு தேவியை போய் பார்த்தா நம்ம சாதாரணமாகவே பார்க்கறதுக்கும் தேவியை போய் இந்த சௌபர்ணிகா நதியில் குளிச்சுட்டு பார்க்கறதுக்கும் என்ன சொல்கிறது, மாற்றங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ஓ.
அந்த நதி கொஞ்சம் ஒரு அரை மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. சில பேர் வந்து அவ்வளோ நடந்து போனோமே அப்படின்னு சொல்லிட்டு போகிறதில்ல. யார் போனாலும் சரி அந்த நதியில் குளிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நதி சங்கல்பம்லாம் பண்ணிட்டு போய் தேவியை பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாமே அங்கே நடக்கும்.
ம். இப்போ கல்யாண தடை நீங்கணும், இந்த மாதிரி குழந்தை பிறக்கணும் அப்படின்லாம் இருக்குல்ல சார், இந்த கோவிலுக்குன்னு ஏதாவது ஒரு விசேஷம் இருக்கா?
அங்கே வந்து நம்ம சிறப்பான விஷயங்கள்னு சொன்னால் வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பிறக்கும் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருடத்துக்கு அப்புறம் வந்து வித்யாரம்பம் பண்ணுவாங்க.
ம்.
சரஸ்வதி மண்டபத்தில் உட்கார வச்சு ஒரு அரிசியில் மஞ்சள் வச்சு எழுதுவாங்க.
ம். ம்.
அது வந்து வித்யாரம்பம். அப்புறம் நாவில் வந்து சொர்ணம், அதாவது மோதிரத்துலேயோ சொர்ணத்தில் எதுலையாவது வச்சு நாவில் வந்து தேவியுடைய பேரை எழுதுவாங்க, ஹரி ஓம் சொல்லி எழுதுவாங்க.
ம்.
ஸோ இதுதான் வந்து அங்கே முக்கியமான விஷயம். கலைக்கு ரொம்ப முக்கியமான கஷேத்திரம் அப்படின்னு பார்த்தா மூகாம்பிகா கஷேத்திரம் தான்.
ம்.
ஆதிசங்கரர் வந்து குடஜாதிரி மலை சொன்னேன் இல்லையா, ஆதிசங்கரர் வந்து தன்னுடைய மண்ணான கேரள மண்ணில் வந்து சரஸ்வதிக்குன்னு ஒரு இடம் இல்லை, கலைக்குன்னு ஒரு இடம் தேவி இல்லைன்னு சொல்லிட்டு தான் அங்கிருந்து பராசக்தியை சரஸ்வதியாக உருவெடுத்து கொண்டு வந்ததா ஐதீகம்.
ம். ம்.
அப்போ மூகாம்பிகா தேவி வந்துட்டு மூகாம்பிகா கஷேத்திரத்தில் சரஸ்வதியாக முழு பலத்தோடு இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த இடத்துல தான் வந்து இந்த வித்யாரம்பம் செய்யப்படுது. அதனால் வித்யாரம்பத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா இதுதான். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி நம்ம ஈஸியாக ஆவாகனம் பண்ணிடலாம். மகா காளியும் நம்ம ஈஸியாக ஆவாகனம் பண்ணி நம்மளுக்குள்ளே இது பண்ண முடியும்.
ம்.
ஆனால் இந்த கலையின் நாயகி கலைவாணி இருக்காங்க இல்லையா, அவங்கள அவ்வளோ சுலபமாக எல்லாராலையும் ரீச் பண்ண முடியாது.
ம்.
கலைவாணின்றவங்க உங்கள் கூட வந்துட்டாங்க அப்படின்னா அந்த கலையை வந்து யாராலையும் பிரிக்கவே முடியாது. அதான் சில படங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, படிப்பை மட்டும்தான் யாராலையும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எதை வேணாலும் உங்ககிட்ட இருந்து பறிச்சிட முடியும், அந்த கலையை மட்டும் பறிக்க முடியாது.
ம்.
அதுக்கு முக்கியமான இடம், எனக்குன்னு ஒரு விஷயம் வரணும், நல்லா படிக்கணும், என்னுடைய திறமையை நான் வெளியப்படுத்தணும்.
ம்.
நான் வந்து நல்லா டான்ஸ் ஆடுறவ, அது வெளியே தெரிய மாட்டேங்குது. நான் நல்லா பாட்டு பாடுறவன், நான் நல்லா நடிக்கிறவன், நான் ஒரு ஸ்டார் ஆக முடியலை.
ம்.
ஸ்டார் ஆகலாம் எல்லாராலையும், ஆனால் அந்த சுக்கிரனுடைய பலம் இருந்தால் மட்டும்தான் ஸ்டார் ஆக முடியும்.
ஓ.
புதன் இருந்தால் நீங்கள் கலையில் ஒரு பெரிய எத்தனையோ நடிகர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அவங்க வெளிப்படாததுக்கு காரணம் வந்து இந்த புதனுடைய அனுகிரகம் இருந்தாலும் அந்த சுக்கிரனுடைய ஸ்டாருன்ற அனுகிரகம் இல்லை. இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும், நீங்கள் வெளிப்படணும் அப்படின்னா மூகாம்பிகா போனீங்கன்னா உங்களுடைய இச்சா சக்தி எல்லாமே வெளியே தெரிய வரும். இதுதான் அங்கே மெயினான ஒரு விஷயம். அதனால் வித்யாரம்பம் ரொம்ப முக்கியமான ஒன்றா செயல்படுது.
ம். சார், இப்போ நீங்கள் இந்த குடசாத்ரி மலையை பற்றி சொன்னீங்க. அந்த மலைக்கும் இந்த ஆதிக்ஷேத்திரத்துக்கும் என்ன சார் பந்தம்?
அதாவது குடஜாத்ரி மலை ரொம்ப அருமையான மலை.
ம்.
என் வாழ்க்கையில் நான் எங்கே இமயமலைக்கும் போயிருக்கேன், சதுரகிரி போயிருக்கேன், வெள்ளியங்கிரி போயிருக்கேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன்.
ம்.
ஆனால் நான் முதல் முதல்ல குடஜாத்ரி மலை போனப்போ எனக்கு கிடைச்ச அனுபவமே வேறு. அதெல்லாம் நிறைய பேச வேண்டியிருக்கு, அதை நம்ம அப்புறமேட்டு பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த குடஜாத்ரி மலைக்கும் நம்ம ராமனுடைய வரலாறுக்கும் பந்தம் இருக்குது.
ஓ.
ஹனுமன் வந்துட்டு இந்த சஞ்சீவினி மலை எடுத்துகிட்டு வரும்போது அதில் ஒரு பங்கு உடைந்து விழுந்த மலை தான் வந்து குடஜாத்ரி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
நீங்கள் அந்த குடஜாத்ரி மலைக்கு ஏறி போகும்போதே நீங்கள் பார்க்கலாம், ஒரு கிலோமீட்டர் நம்ம நடக்கணும். அங்கேருந்து ஒரு ஜீப்பில் போயிட்ட பிறகு அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூளவில் நம்ம அந்த சங்கர பீடத்துக்கு போய் நடப்போம், சர்வ பீடத்துக்கு. அந்த இடத்துல பார்க்கும் போதே அந்த கட்டிங் தெரியும். அந்த மலை உடைந்து விழுந்த அந்த கட்டிங் மாதிரியே அழகாக இருக்கும்.
ம்.
அவ்வளோ அருமையான ஒரு மலை குடஜாத்ரி மலை. அந்த இடத்துல நம்மளுடைய ஜெகத்குரு, அவரை பற்றி பேசுறதுன்றதே கொஞ்சம் பெரிய விஷயம்தான். ஆதிசங்கரர் தன்னுடைய 2 வயது, 3 வயது, 4 வயதிலே வந்து சந்நியாசம் மேற்கொண்டு 32 வயதில் தன் கால் பாதம் படாத இடம் இல்லை அப்படின்னு சொன்னவர்.
ம். ம்.
பாரத மண்ணில் காலடியில் பிறந்தவர், காளஹஸ்தி எல்லாம் சென்று கடைசியில் போய் சென்ற இடத்துல வந்து எங்கே கைலாஷ் வரைக்கும் போனவர்.
ம்.
32 வயதுக்குள்ளேயே தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையுமே முடித்தவர் ஆதிசங்கர். அந்த ஆதிசங்கர குடஜாதிரி மலைக்கு போயிட்டு தன்னுடைய நாடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேரள நாட்டில் வந்துட்டு கலைக்குன்னு ஒரு தேவதை இல்லையே அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து தவம் பண்ணிட்டு இருந்தார். அந்த இடத்துல தேவி ஆதிபராசக்தி சரஸ்வதியாக தோன்றி என்ன வரம்னு கேட்கும் போது ஆதிசங்கர் தன்னுடைய மனதில் வெளிப்பட்ட விஷயங்களை சொல்வார். என் மண்ணில் வந்து நீ இல்லை சரஸ்வதியா, அதனால் சரஸ்வதியா உன்னை நான் கொண்டு போகணும் அப்படின்னும் போது தேவிக்கு தெரியும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சரிப்பா நான் உனக்கு இந்த வரம் தரேன், நீ முன்னாடி போ, நான் உன் பின்னாடியே வரேன், ஆனால் எந்த காரணத்துக்கும் நீ சந்தேகப்பட்டு என்னை திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க.
ஓ.
சரி, ஆதிசங்கரும் சிரிச்சுக்கிட்டே அதை வந்து ஏற்றுக்கிட்டு நடந்து போயிட்டுருப்பார். போகும் வழியில் இந்த சௌபர்ணிகா சொன்னோம் இல்லையா, அந்த நதி ஓரமாக வரும்போது தேவி வந்து ஒரு திருவிளையாடல் நிகழ்த்துவாங்க.
நதி
அதாவது ஆமாம், போயிட்டே இருக்கும்போது தன்னுடைய பாதசரம், அதாவது தேவியுடைய பாதசரம்னா சலங்கை, அந்த ஒலியை நிறுத்திடுவாங்க.
ஆதிசங்கரன் கிட்டயா? ஓ. ஆ.
ஏன்னா தேவி பார்த்துக்கிட்டே வருவாங்க, ஆதிசங்கர் அந்த ஒலியை நம்பி தான் வருவார். சலங்கை ஒலி கேட்டுக்கிட்டே இருக்கு, ஆ தேவி வராங்க, ஆ தேவி வராங்க அப்படின்னு.
ம்.
ஒரு இடம் வந்த உடனே அந்த சௌபர்ணிகா நதி ஓரம் இப்போ இருக்கு இல்லையா மூகாம்பிகா மகாரண்யபுரம், அந்த இடம் வந்த உடனே அந்த ஒளி நின்றுடும்.
ம். ம்.
உடனே ஆதிசங்கரர் சந்தேகத்தில் திரும்பிடுவார். திரும்பினோடனே தேவி வந்து அந்த இடத்துலையே நின்றுடுவாங்க. அப்போ ஆதிசங்கரர் வந்து ரொம்ப வற்புறுத்தி மனம் வருந்தி கேட்பார், தப்பாக எடுத்துக்காதீங்க, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ தான் தேவி சொல்லுவாங்க, என்னதான் ஆனாலும் எனக்கு இங்கே இருக்கிறது தான் சரியாப்படும், ஆதலால் நீ என்ன பண்ணு, எல்லா நாட்களும் முதல் தரிசனமான காலையில் வரும் நிர்மாலய தரிசனம் 3லிருந்து 3:30 சோட்டானிக்கர பகவதி கஷேத்திரத்தில் மூக்காம்பிகாவாக நான் தரிசனம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வாக்களிப்பாங்க.
ம். ஓ.
அன்றிலிருந்து இன்று வரை தேவி வந்துட்டு 3லேருந்து 3:30க்கு சோட்டானிக்கரா பகவதி கஷேத்திரத்தில் நிர்மாலய தரிசனத்தில் மூக்காம்பிகாவை தரிசனம் தர்றது தான் ஐதீகம்.
ஓ.
நீங்கள் மூக்காம்பிகா கஷேத்திரத்தில் வந்து மூக்காம்பிகாவை பார்க்குறத விட அந்த டைமில் சோட்டானிக்கரா கஷேத்திரத்தில் நீங்கள் போயிட்டு தேவியை பார்த்தீங்க அப்படின்னா இருமடங்கு பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, அந்த 3லேருந்து 3:30க்குள்ளே ஒரு 100 பேர் பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம வச்சுப்போம்.
ம்.
இந்த 3லேருந்து 3:30க்குள்ளே ஒரு 5000 பேர் லைனில் நிற்பாங்க சோட்டானிக்கரா கஷேத்திரத்தில் தேவியை பார்க்கணும்.
ஓ. தேவியை பார்க்கறதுக்காக.
அதே மாதிரி உன் நாட்டிலிருந்து பக்தர்கள் யாருமே இங்கே வரலை அப்படின்னா நான் இந்த கஷேத்திரத்தை விட்டு உன் கஷேத்திரத்துக்கு வந்துடுறேன் அப்படின்வாங்க, உன் நாட்டிற்கு வந்துடுறேன் அப்படின்னு வாக்களிப்பாங்க.
ம்.
நீங்கள் மூகாம்பிகா போனீங்கன்னா உங்களுக்கு விசித்திரமாக இருக்கும், என்ன இது கர்நாடகாலையா இருக்குது இல்லை கேரளாவில் இருக்கா அப்படின்னு பார்ப்பீங்க.
ஓ.
ஏன்னா அவ்வளோ மலையாளிஸ் வந்து அந்த இடத்துல வந்து நிறைஞ்சு இருப்பாங்க.
ம்.
எல்லாம் மலையாளத்தில் தான் போட்டிருக்கும், கடைகள் எல்லாம் சாப்பாடுலேருந்து எல்லாமே உங்களுக்கு மலையாளி உணவு தான் கிடைக்கும்.
ம்.
அங்கே இருக்க பூஜாரிகள்லேருந்து எல்லாமே கர்நாடகியன்ஸாக இருந்தாலும் மலையாளம் சரளமாக பேசுவாங்க.
ம்.
ஏன்னா அவ்வளோ மலையாளிஸ் வந்து அங்கே வந்துட்டு இருக்காங்க. நம்ம குருவாயூரில் பார்க்குறதுக்கு உண்டான கூட்டத்தை விட 2 மடங்கு அதிகமாக வந்து இந்த மூகாம்பிகா கஷேத்திரத்தில் பார்க்குறது உண்டு. சோட்டானிக்கரையை விட அதிகமான கஷேத்திரம் மூகாம்பிகாவில் இருக்கும், கூட்டம் இருக்கும்.
ஓ.
ஸோ அதுதான் வந்து அந்த கோயிலுடைய அந்த குடஜாதிரிக்கும் ஆதிசங்கருக்கும் உள்ள பந்தம். ஆதிசங்கர் அங்கேருந்து தான் வந்து தேவி சொன்னதன் பேரால் நீ செல், நீ இங்கே இருந்தனா இதோட முடியும், நீ உன் வாழ்க்கையை தொடர், நீ போகும் வழியெல்லாம் சக்தி பீடம் ஸ்தாபிச்சுட்டு போ சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் முதல் சில சக்தி பீடங்கள் நம்மளுடைய ஸ்ருங்கேரியும் வந்தது.
ம். ம். ம்.
ஸ்ருங்கேரி தான் முதல் மடம். ஒவ்வொரு இடத்துலையும் மடத்தை ஸ்தாபிச்சுட்டு ஆதிசங்கரர் போனார். அந்த மாதிரி தான் தப்பு செய்தாலும் அதை மன்னித்து அதுக்குண்டான தீர்வு என்ன அப்படின்றத தான் ஆதிசங்கருக்கு தேவி சொல்லிக் கொடுத்த விஷயம்.
ம்.
அது எல்லாருக்குமே இன்றளவும் தேவி பண்ணிட்டு இருக்கு. தண்டிக்கவும் தெரியும், அதிகமாக மன்னிக்கவும் தெரியும்.
இந்த அம்மன் வந்து சுயம்புவா தோன்றுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மூகாம்பிகை அப்படின்ற பேர் எப்படி வந்தது?
இந்த மூக்காசுரனை அங்கே வந்து மாரணக்கட்டான்னு ஒரு கஷேத்திரம் இருக்குது.
ஓ.
அங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் அந்த மாரணக்கட்டான்ற இடத்துல தான் மூக்காசுரன் வந்து வதம் பண்ணுவாங்க.
ம்.
மூகாம்பிகா அப்படின்னா 3 அம்பிகை, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, ஐக்கிய ஸ்வரூபிணி மூகாம்பிகா.
ம். 6 மணிக்கு மேல அந்த சாமி moogambika amman வந்து ஊர்வலமா வருவாங்க. அப்ப வந்து அவங்க கண்ணில் படுறவங்களுக்கெல்லாம் அருள் தருவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா சார்? ம்.
தலை மேலே தேவியை வச்சுட்டு சுற்றி வருவாங்க. அதுக்கப்புறம் பல்லக்கில் வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ரதத்தில், புஷ்ப ரதத்தில் வருவாங்க.
ம்.
இதோட ஐதீகம் என்ன அப்படின்னா,
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
Sri Rangabhupathi International School, CBSE, Senji.